Cooku with Comali season 5 வெற்றிகரமாக ஆரம்பித்து இப்போ ரெண்டாவது வாரம் போய்கிட்டு இருக்குங்க. ஸோ இப்போ இந்த சீசனில் ஒரு மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாற்றம் இல்லை, நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஸோ முக்கியமான மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுவர் வெங்கடேஷ் பட் சார் வந்து பார்த்தீங்கன்னா வேறு இதுக்கு போயிட்டார் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லைங்க, இதோட ப்ரொடக்ஷன் கம்பெனியும் மாறி இருக்குது. ஸோ இது வரைக்கும் சீசன் 4 வரைக்கும் மீடியா மிஷன் அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. டைரக்டர்லேருந்து எல்லாமே அவங்க தாங்க ஏற்பாடு பண்ணணும். ஸோ இப்போ யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்ஸ் ஆஃபீஸ். பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து ஒரு மிகப்பெரிய கம்பெனி, ப்ரொடக்ஷன் கம்பெனி. ஸோ இவங்க மூவிலாம் ப்ரொடக்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த cook with comali season 5 வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இந்த cook with comali லான்ச்சிங் எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா கோமாளியாக வந்து நம்ம நாஞ்சில் சம்பத்து, ramar இவங்கெல்லாம் வந்திருப்பாங்க. ஆனால் ரெண்டாவது வாரத்திலேயே ராமரும் வரல, நாஞ்சில் சம்பத்தும் வரல, நாஞ்சில் விஜயனும் வரல. சாரி, நாஞ்சில் சம்பத்துன்ட்டேன். ஸோ நாஞ்சில் விஜயன் வரவே இல்லை. ஸோ இப்போ திடீர்னு வந்து நாஞ்சில் சம்பத் தன்னோட இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. ஸோ நான் இதுக்கப்புறம் குக்கு வித் கோமாளிக்கு வரமாட்டேன், ஸோ எனக்கும் விஜய் டிவிக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை இதனால், அதே டைமில் நான் பாக்ஸ் ஆஃபீஸ் ப்ரொடெக்ஷன் பண்ணுற எந்த ஒரு ஷோவிலையும் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆக மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் இடையே ஏதோ ஒரு பிரச்சனை உருவாகிருக்கு அப்படிங்கிறது நல்ல தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை டாப்பு குக்கு டூப்பு குக்கு போக போகிறாருன்னு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.